ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் டான்ஸ் ஜோடி டான்ஸ் அப்படின்ற ஒரு ஷோவில் ஸ்னேகா அவர்கள் நம்ம தல அஜித் சாரை பற்றி பேசியிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக குட் பேட் அக்லி படத்தில் ஸ்னேகாவோட ஹஸ்பண்ட் பிரசன்னா அவர்கள் நம்ம தல அஜித் சார் கூட நடிச்சிருந்தாரு. அப்போது அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஸ்னேகா அவர்கள் போனப்ப அஜித் சார் கூட பேசுகிற டைமிங் கிடைச்சிருக்கு. இப்போ அந்த நேரம் அஜித் சாரை பார்த்து ரொம்பவே வேந்திருக்காங்க. ஏன்னா அஜித் சார் சொன்ன விஷயங்கள் அப்படி அவரோட உழைப்பை பார்த்து எனக்கு பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். ஏன்னா ஷூட்டிங்கை முடிச்சுட்டு கிடைக்கிற கொஞ்சம் பிரேக்லையும் அவரோட பேஷனான கார் ரேஸை பார்க்குறாரு. இதுதான் ரொம்பவே ஹைலைட்டான விஷயம். ஏன்னா சினிமாவையும் பார்த்துக்கிட்டு அவரோட பேஷனையும் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு. இப்படி ஒரு உழைப்பு அவர்கிட்ட இருக்கு. அண்ட் ஷூட்டிங் ஸ்பாட் செட்ல நான் நிறைய விஷயங்கள் பேசுறப்ப ஷூட்டிங் முடிச்சுட்டு அவர் ரெஸ்ட் எடுக்க போக மாட்டாரு. அப்போ அவரை பார்க்க நின்ன ஃபேன்ஸுக்கு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் அப்படின்னு அவங்க கூட போட்டோ எடுப்பாரு. இப்போ மற்ற ஆர்டிஸ்டா இருந்தாலும் ஏன் நானாவே இருந்தாலும் ஷூட்டிங் எப்போ முடியும், எப்போ நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு தான் பார்ப்பேன். ஆனால் அவரை பார்க்க வந்த ரசிகர்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி 2 ஹவர்ஸ் கிட்ட ஒவ்வொருத்தவங்களுக்காக கூப்பிட்டு போட்டோ கொடுத்துட்டு இருக்காரு. இதெல்லாம் மிகப்பெரிய விஷயம். ஒரு இடத்துல அவரை நம்ம பெரிய ஸ்டாருன்னு வச்சு கொண்டாடிட்டு இருக்கோம். ஆனா அவர் அதெல்லாம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி அவர் பேஷனான கார் ரேஸுக்கு கிளம்புறாரு, பைக் ட்ரிப் கிளம்பிடுறாரு. இந்த மாதிரி விஷயம் எனக்கு தேவையே இல்லை அப்படின்னு எந்த ஒரு தலைகணமும் கர்வமும் இல்லாம அவரோட உழைப்பை பாக்குறாரு. இதெல்லாம் நாம அவர்கிட்ட கத்துக்க வேண்டியது. இதனாலதான் அவர் இன்னும் பெரிய ஸ்டாரான அந்த இடத்துலயே இருக்காரு அப்படின்னு ஸ்னேகா மேம் அந்த பொது நிகழ்ச்சியில சொல்லியிருக்காங்க. இதை பார்த்தது நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் செம்ம ஹாப்பியா இருக்காங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸ்னேகா சொன்ன விஷயத்தை பத்தி உங்க ஒப்பீனியன் நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.